ஹாய் குட்டீஸ், நம்ம இங்குவும் பிங்குவும் இந்த வாரம் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்க்கலாமா? ஒரு நாள் இங்குவும் பிங்குவும் தூங்கிட்டு இருந்தாங்களாம். அந்த டைம்ல பார்த்து மிளகா திருடன் வந்து அந்த மேஜிக் பாட்டை திருடிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு அந்த பாட்டை எடுத்துட்டு வேற பாட்டை அந்த இடத்துல வச்சுட்டு போயிருவான். தூங்கி எந்திரிச்ச இங்குக்கும் பிங்குக்கும் பயங்கர பசி. இங்கு வந்து பிங்கு கிட்ட சொல்லிச்சான், நம்ம மேஜிக் பாட் கிட்ட போய் ஸ்டார்ட் சொல்ல சொல்லி நமக்கு தேவையான டிஷ்லாம் சூப்பரா சாப்பிடலாம் வா, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போச்சான். மேஜிக் பாட் இருந்த இடத்துக்கு போய் ஸ்டார்ட் அப்படின்னு சொன்னாங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து. ஆனா அந்த பாட் ஒர்க்கே ஆகல. உடனே இங்கு வந்து பிங்கு கிட்ட சொல்லுச்சு, ஏ பிங்கு இங்க பாரேன், இது நம்மளோட பாட்டே கிடையாது, நம்மளோட பாட் ரொம்ப பெருசா இருக்கும், இது பார்த்தா கொஞ்சம் சின்னதா இருக்கு, அதே மாதிரி கலரும் பாரு வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிச்சான். உடனே பிங்குவும், ஆமா இங்கு இது வேற பாட்டா இருக்கு, நாம இப்ப என்ன பண்றது, எனக்கு ரொம்ப பசிக்குது, நம்மளோட மேஜிக் பாட் காணா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமா சொல்லுச்சு. உடனே இங்குவும் சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நம்ம எப்படியாவது நம்மளோட மேஜிக் பாட்டை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பயங்கரமா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டைம் பார்த்தா அங்க ஒரு காலடி தடத்தை இங்கு பாக்குது. இங்கு உடனே பிங்கு கிட்ட சொல்லுது, ஏ இங்க பாரு, நம்ம ரெண்டு பேர்த்தோட காலடி தடவுமே இது கிடையாது, இது பாரு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலடி தடத்தை இவங்க ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணிட்டு போறாங்களாம். அப்படி போயிட்டே இருக்கும்போது பார்த்தா ஒரு மரத்துக்கடியில அந்த மிளகா திருடன் உக்காந்துட்டு அந்த பாட் கிட்ட இருந்து சாப்பாடு வர வைக்கிறதுக்காக, உணவு தான் மேஜிக் பானையே, ஏ மேஜிக் பானையே உணவு கொடு, சாப்பாடு வேணும், எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாச வித்தியாசமா நிறைய வார்த்தைகளை அந்த மேஜிக் பானை கிட்ட சொல்லிட்டு இருந்தான். ஆனா அந்த மேஜிக் பாட்க்கு ஸ்டார்ட் சொன்னாதானே சாப்பாடு கொடுக்க தெரியும், அது எதுவுமே ரியாக்டே பண்ணாம அப்படியே இருந்துச்சு. இந்த மிளகா திருடனுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. என்ன இந்த மேஜிக் பாட் ஒர்க்கே ஆகவே மாட்டேங்குது, இதுக்கு என்ன வார்த்தை நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அந்த டைம்ல பார்த்து இங்குவும் பிங்குவும் அந்த மிளகா திருடன் கிட்ட வந்தாங்க ரொம்ப கோவமா. அந்த மிளகா திருடனை பார்த்து, ஏய் மிளகா திருடனே, எங்களோட மேஜிக் பாட்டை என்ன தைரியம் இருந்தா நீ திருடிட்டு வருவ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா சொன்னாங்க. அந்த மிளகா திருடனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அந்த பாட்டை அந்த இடத்துல போட்டுட்டு ஒரே ஓட்டம், கண்ணு முன்னு தெரியாம ஓடி போயிட்டான். இங்குவும் பிங்குவும் அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமா அந்த பாட்டை எடுத்துட்டு வந்து ஸ்டார்ட் ஸ்டாப் சொல்லி அவங்களுக்கு தேவையான டிஷ்ஷஸ்லாம் ஜாலியா சாப்பிட்டாங்க. எனக்கு குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? இதே மாதிரியே வேற ஒரு சூப்பரான ஸ்டோரியோட அடுத்த வாரம் உங்களை வந்து மீட் பண்றேன். பாய் பாய். ஹாய் குட்டீஸ், இங்குவும் பிங்குவும் ஒரு நாள் சாப்பிட்டுட்டு உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. இந்த பச்சை மிளகா திருட வேற நம்மளோட பானையை திருடுறதுலயே ரொம்ப குறியா இருக்கான், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தியா அவன் நம்மளோட பானையை திருடிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கு பிங்கு கிட்ட பேசிட்டு இருந்துச்சு. பிங்கு உடனே சொல்லுச்சு, ஆமா ஆமா, நாம இனிமேல் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி இங்குவும் பிங்குவும் பேசுறத ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்னு அந்த பச்சை மிளகா திருடன் கேட்டுட்டே இருந்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா டக்குன்னு வந்து அந்த பானையை திருடிட்டு குடுகுடுன்னு ஓடி போயிட்டான். இங்குக்கும் பிங்குக்கும் ஒரே ஷாக்கு, என்னடா இது நம்ம முன்னாடியே திருடிட்டு போயிறானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பச்சை மிளகா திருடனை துரத்திட்டு போனாங்க. அவன் ஓட அவன் பின்னாடி இங்குவும் பிங்குவும் ஓடி போயிட்டே இருந்தாங்க. கடைசியில பார்த்தா அந்த பச்சை மிளகா திருடன் அந்த பானைய பானை செய்யற இடத்து பக்கத்துல கொண்டு போயிட்டு அங்க இருக்கிற நிறைய பானைங்களுக்குள்ள இந்த மேஜிக் பானைய ஒளிச்சு வச்சுட்டான். இங்குக்கும் பிங்குக்கும் என்ன இங்க நிறைய பானை இருக்கு, இதுல எது நம்மளோட பானை அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தாங்க. அப்போ இங்கு சொல்லிச்சு, எனக்கு ஒரு ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு, நம்மளோட பானை தான் ஸ்டார்ட்னு சொன்னா உணவு தயாரிக்கும் இல்லையா, நம்ம வந்து இப்ப ஸ்டார்ட்னு சொல்லுவோம், எந்த பானையில இருந்து உணவு வருதோ அதுதான் நம்மளோட பானை அப்படின்னு பிங்கு கிட்ட சொல்லுச்சு. பிங்கு உடனே, ஏய் சூப்பர் ஐடியா இங்கு, உடனே சொல்லு உடனே சொல்லு, ஸ்டார்ட் சொல்லு அப்படின்னு சொல்லுச்சு. இங்கு உடனே ஸ்டார்ட்னு சொல்லுச்சு. மேஜிக் பானைக்கு பின்னாடி இருந்த அந்த பச்சை மிளகா திருடன், ஓ இதுதான் அந்த மந்திர வார்த்தையா, இனிமேல் எதுவா இருந்தாலும் நாம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா சொல்லிட்டு நின்னுட்டு இருந்துச்சு. அந்த பாட் உணவு தயாரிக்கிறதுனால வைப்ரேட் ஆகி கடகடன்னு ஆட ஆரம்பிச்சிடுச்சு. இங்குவும் பிங்குவும் அதை பார்த்துட்டு, இதோ இருக்கு நம்மளோட பானை வைப்ரேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பானையை பார்த்து சொன்னாங்க. அந்த பானைக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்த பச்சை மிளகா திருடனுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. என்ன இந்த பானை திடீர்னு இப்படி ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பானையை விட்டு கொஞ்சம் இப்படி நகர்ந்து வெளியே வந்தான். ஏய் நீ இங்கதான் ஒளிஞ்சிருக்கியா? உடனே இங்கு பிங்கு கிட்ட சொல்லிச்சு, ஏய் அவன் ஓட பாக்குறான் பாரு, அவனை புடிச்சு நிறுத்து. அதுக்குள்ள இந்த பச்சை மிளகா திருடன் கேப்பாயி அங்கிருந்து ஓடியே போயிட்டான். இங்குக்கும் பிங்குக்கும் அவங்களோட பானை அவங்க கிட்ட திரும்பி கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இந்த பச்சை மிளகா திருடன் கிட்ட இருந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நடந்து போயிட்டாங்களாம். என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? இதே மாதிரியே வேற ஒரு சூப்பரான ஸ்டோரியோட அடுத்த வாரம் உங்களை வந்து மீட் பண்றேன். பாய் பாய். ஹாய் குட்டீஸ், வழக்கம் போல இங்குவும் பிங்குவும் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. இந்த மிளகா திருடன் கிட்ட நம்மளோட பாட்டை ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுக்கணும், நம்ம என்ன பண்ணாலும் திருடிட்டு போயிடுறான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. அப்போ பிங்கு வந்து இங்கு கிட்ட கேட்டுச்சு, ஆமா நாம என்ன பண்ணி இந்த பாட்டை பத்திரமா வைக்கிறது அப்படின்னு கேட்டுச்சு. உடனே இங்கு சொல்லுச்சு, எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. அது என்னன்னா, நம்ம தூங்கும் போது நம்ம ரெண்டு பேத்துக்கும் நடுவுல இந்த பாட்டை வச்சு தூங்கலாம். அப்படி இருக்கும்போது அந்த மிளகா திருடன் எந்த டைரக்ஷன்ல இருந்து வந்தாலும் நமக்கு தெரிஞ்சிரும், நம்மளும் உடனே எந்திரிச்சு அவனை புடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே பிங்கு, ஆமா ஆமா இது செம்மையான ஐடியாவா இருக்கே, சரி ஓகே இன்னைக்கு நாம அப்படியே தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட் ஆன உடனே ரெண்டு பேருமே அந்த மேஜிக் பாட்டை அவங்களுக்கு இடையில வச்சுட்டு பயங்கரமா தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க பேசுறது எல்லாத்தையுமே இந்த மிளகா திருடன் அவங்க வீட்டுக்கு வெளியே இருந்து ஒட்டு கேட்டுட்டே இருந்தான். ஓ, என்கிட்ட இருந்து இந்த மேஜிக் பாட்டை காப்பாத்துறதுக்கு இவ்ளோ ட்ரை பண்றீங்களா, இன்னைக்கு நைட்டே அந்த பாட்டை நான் திருடுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மிளகா திருடன் போவான். அடுத்த நாள் காலையில ஆயிடும். இங்குவும் பிங்குவும் எந்திரிச்சு பாப்பாங்க. பார்த்தா அந்த மேஜிக் பாட்டை அங்க இருக்கவே இருக்காது. ரெண்டு பேருக்குமே பயங்கர ஷாக்கு. என்னடா இது, நம்ம அந்த பாட்டை எப்படிலாம் பாதுகாத்து வச்சோம், இருந்தாலும் அது காணாம போயிடுச்சே, எப்படி போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதேச்சி அப்படி மேல பார்த்தாங்க. பார்த்தா அந்த வீட்டோட கூரையில நடுவுல பயங்கரமா பெருசா ஒரு ஓட்டை இருந்துச்சு. இங்குக்கு உடனே தோணுச்சு, ஒருவேளை இது வழியாதான் அந்த மிளகா திருட வந்து நம்மளுடைய பாட்டை திருடிட்டு போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிங்கு கிட்ட சொல்லுச்சு. உடனே பிங்குவும் ஆமா ஆமா அந்த மாதிரி தான் இருக்கும், வா நம்ம போய் வெளியே போய் பார்க்கலாம், ஏதாவது தடயம் இது இருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வெளியே போய் அந்த வீட்டை சுத்தி முத்தி பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனா எந்த ஒரு தடயமுமே இருக்காது. இங்குவும் பிங்குவும் ரொம்ப சோகமா, இந்த பாட் நம்மளோட கையை விட்டு போயிடுச்சே, இனிமேல் நாம என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அந்த வழியா பார்த்தா கேரட்டும் பீட்ரூட்டும் நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, ஆஹா இவ்ளோ ருசியான சாப்பாடை இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டதே இல்ல, எவ்ளோ சூப்பரா இருக்கு, எனக்கு சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல தோணுது அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. இதை கேட்ட இங்கு, என்ன சொன்னீங்க, நல்ல சாப்பாடா, எங்க இருந்து கிடைச்சது அப்படின்னு கேட்டுச்சு. உடனே கேரட் சொல்லுச்சு, அப்படியே நீ கொஞ்சம் தூரம் போனன்னா அங்க நிறைய சாப்பாடு கீழே செதறி கிடக்கு, அதுல இருந்து தான் நாங்க எடுத்து சாப்பிட்டோம், இது செம்ம டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. பிங்கு உடனே இங்கு கிட்ட, நாம இப்ப அந்த மேஜிக் பாட்டை காணன்னு தேடிட்டு இருக்கோம், நீ என்னடானா சாப்பாடை பத்தி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுச்சு. உடனே இங்கு சொல்லுச்சு, ஏ பிங்கு, நம்மளோட மேஜிக் பாட்ல தான் இவ்ளோ டேஸ்டியான சாப்பாடு வரும், அதனாலதான் அவங்களுக்கு எங்க இருந்து அந்த சாப்பாடை கிடைச்சதுன்னு சொல்லி கேட்கறதுக்காக தான் நான் அவங்க கிட்ட பேசினேன் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே பிங்குவும், ஓ அப்படியா இங்கு, சரி ஓகே வா, நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப சீக்கிரமா அங்க போலாம், இந்த மிளகா திருடனோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்க நடந்து போனாங்க. போய் பார்த்தா அந்த இடம் ஃபுல்லா நிறைய சாப்பாடா குவிஞ்சு கிடக்கும். அந்த மிளகா திருடனும், ஏ மந்திரப்பானையே நிறுத்து, எனக்கு சாப்பாடு போதும், ப்ளீஸ் நிறுத்து அப்படிலாம் வந்து அந்த மேஜிக் பாட்டை பார்த்து கெஞ்சிட்டே இருப்பான். ஆனாலும் அந்த மேஜிக் பாட் நிறுத்தாம சாப்பாடை கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. இத பார்த்த இங்குக்கு, ஓ நாம ஸ்டார்ட்னு சொன்னது மட்டும் இவனுக்கு தெரிஞ்சிருக்கு, ஸ்டாப்புங்கிற வார்த்தை தெரியாதனாலதான் இவ்ளோ சாப்பாடு செதறி கிடக்குதா அப்படின்னு யோசிச்சாங்க. உடனே பிங்கு சொல்லுச்சு, ஆமா ஆமா அந்த ஸ்டாப் வார்த்தை இவனுக்கு தெரியவே கூடாது, அதை நம்ம தெரியாம பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கிருந்து கொஞ்சம் முன்னாடி நடந்து போனாங்க. இவங்க ரெண்டு பேரும் வரத பார்த்த அந்த மிளகா திருடன் அங்கிருந்து, ஐயையோ இவங்க இங்கேயும் நம்மளை கண்டுபிடிச்சு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தெரிச்சு ஓடி போயிடும். அதுக்கப்புறமா இங்குவும் பிங்குவும் அந்த மேஜிக் பாட் கிட்ட ஸ்டாப்னு ரொம்ப ரகசியமா சொல்லி சாப்பாடு வரத ஸ்டாப் பண்ணிட்டாங்க. என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? இதே மாதிரியே வேற ஒரு சூப்பரான ஸ்டோரியோட அடுத்த வாரம் உங்களை வந்து மீட் பண்றேன். பாய் பாய்.